ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் செய்திருக்கிறது வந்து பாயாசம். இந்த பாயாசத்தை வந்து கிழங்கு கொண்டு போட்டு செய்திருக்கிறேன். இது என்ன கிழங்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்பிள் கலர் வத்தாளங்கிழங்கு, அதாவது பர்பிள் Sweet potato, அதுதான் போட்டு செய்திருக்கிறேன். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவில் வந்து வெள்ளை இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது, பர்பிள் கலர் இருக்குது. இதில் நான் பர்பிள் தான் பர்பிள் கலர் தான் அதிகமாக வாங்குவேன் என்று சொன்னால் பர்பிள் கலரில் வந்து பர்பிள் கலர் காய்கறிகள், பழங்கள், கிழங்கு வகை என்னவாக இருந்தாலும் பர்பிள் கலரில் வந்து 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 எங்களுடைய செல் உடம்பில் உள்ள செல் டேமேஜை பாதுகாக்க, டேமேஜ் ஆக விடாமல் பாதுகாக்கிற ஒரு வகையான சத்தொண்டு இருக்குதாம். அதால் வந்து கூடுதலாக பர்பிள் கலரான உணவுகளைத்தான் நான் தெரிவு செய்கிறது வழக்கம். அதிகமாக தெரிவு செய்வேன். அந்த அதில் வந்து வத்தாளங்கிழங்கு கண்டால் பர்பிள் வத்தாளங்கிழங்கு இருந்தால் அதைத்தான் முதல் எடுப்பேன். அதுக்கு பிறகு அது இல்லை என்று சொன்னால் தான் மற்ற வெள்ளை இல்லாட்டி சிவப்பு எடுக்கிறது. பொதுவாக வத்தாளங்கிழங்கு உடம்புக்கு நல்லது, நிறைய சத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் சாப்பிடாட்டிலும் கிழமையில் ஒரு தடவை ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். அதால் நான் வாங்குறது உண்டு அதிகமாக. இந்த வ இந்த இன்றைக்கு வாங்கினா சும்மா தான் நான் அவிச்சு சாப்பிடுவேன். இந்த கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஸ்வீட் dessert செய்வோம்னு சொல்லிட்டு பாயாசமாக செய்திருக்கிறேன். இன்னொரு வகையான ஒரு கிழங்கு இருக்குது, பர்பிள் கலர் தான் அந்த கிழங்கு. அதுக்கு பேர் ராசவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். அது வந்து உருளை வடிவாக இருக்கும். அது சு தோல் சீவி எடுக்கிறது கூட கஷ்டம், வழுவழுப்பு தன்மையாக இருக்கும் சீவும் போது. அந்த கிழங்கு அவிச்சாலும் சரியான பசத்தன்மை கூடினது, களி மாதிரி இருக்கும் அந்த கிழங்கு. இந்த கிழங்கு வந்து தண்ணி தன்மையானது, பச்சையாக வெட்டி சாப்பிடலாம், இனிப்பாகவும் நல்ல தண்ணி தன்மையாக இருக்கும் பச்சையாக இருக்கும்போது. அவிச்ச அப்புறம் அவ்வளோ பசத்தன்மை இல்லை. அதைத்தான் நான் இப்போ கொஞ்சம் உப்பும் போட்டு அவிச்சு மசிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த அந்த ராசவள்ளி கிழங்கு வந்து டேஸ்ட் வித்தியாசம், இது டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். அந்த ராசவள்ளி கிழங்குல தான் கூடுதலாக ஆட்கள் கஞ்சி காய்ச்சுவார்கள், களி செய்வார்கள். ஆனால் நான் இதில் முதல் தடவையாக இந்த கிழங்குல செய்து பார்க்குறேன். நல்லா தான் இருந்தது. இதை சவ்வரிசி பாயாசத்துக்குள்ளே போட்டு செய்த நல்ல வித்தியாசமான சுவையாக இருந்தது இது. இதுக்கு நான் இப்போ கிழங்கு அவிச்சு மசிச்சு எடுத்து வச்சுட்டு தண்ணியை கொதிக்க வச்சு கொதி தண்ணியில் சவ்வரிசி போட்டு, சவ்வரிசியும் அவிஞ்சு வந்துட்டுது. அவிஞ்ச பிறகு பால் விட்டுருக்கிறேன். தேங்காய் பால் விட்டால் நல்ல வித்தியாசமான சுவையாக இருக்குது. நான் இன்றைக்கு தேங்காய் பால் விடையில் மற்ற பால் பசுப்பால் தான் விட்டுருக்கிறேன்.
பால் போட்டு சீனி போட்டு கொதிக்க வச்சுட்டு நான் அவிச்சு வச்சிருக்க கிழங்குல அரைவாசியை தான் எடுத்தேன். நான் ஏன்னு சொன்னால் பாயாசம் தண்ணி தன்மையாக இருக்க வேணுன்றதுக்காக அரைவாசி கிழங்கு எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு கொதித்து வந்த உடனே இறக்குறதுக்கு முதல் நான் சீவல் சீவலாக வெட்டி வச்சிருக்கிறேன். நிறைய ஒரு கை கை ஃபுல் அளவு ஆல்மண்ட் எடுத்திருக்கிறேன். அதை இதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஆல்மண்டு சுவையாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும் தானே. அதால் ஆல்மண்டை போடுறேன். போட்டுட்டு இறக்கி பரிமாற வேண்டியதுதான். அவ்வளோதான். நீங்களும் செய்து பாருங்கள். இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நான் எடுத்தது வந்து சவ்வரிசி, பத்தாளங்கிழங்கு, சீனி, ஆல்மண்டு, பால், இவ்வளவு தான். இந்த பாயாசம் வந்து மிகவும் ஒரு வித்தியாசமான சுவையாகவும் நல்ல சத்துக்கள் நிறைந்ததாகவும் இருக்கிறது. இதை மாதிரி நீங்களும் வித்தியாசம் வித்தியாசமாக செய்து சாப்பிடுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.